வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த 16 சங்கங்கள்.
அதிர்ச்சி
அதிர்ச்சியில் அதிமுக மற்றும் பாஜக, யானை பலம் பெறும் திமுக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெற உள்ளது.
அதன்
அதன்படி பதிவான வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு அன்றைய தினமே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன.
இந்த
இந்த நிலையில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்க உள்ளது.
தமிழ்நாட்டை
தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி ஆகியவை களத்தில் உள்ளன. இந்த கட்சிகளின் கூட்டணிகளில் பல கட்சிகள் இணைந்துள்ளன. நாம் தமிழர் கட்சி மட்டும் கூட்டணி அமைக்காமல் களம் காண்கின்றது.
நாம் இதற்கிடையே
இதற்கிடையே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணியாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது ஏற்கனவே திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மக்கள் நீதி மய்யம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை கூட்டணியில் உள்ளன.
இது
இதுபோக பல்வேறு சிறிய கட்சிகளும் தொகுதியிலே வாங்காமல் தார்மீக அடிப்படையில் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் திமுக கூட்டணிக்கு புதிதாக 16 விவசாய சங்கங்கள் தங்களது ஆதரவை தெரிவித்துள்ளனர். அதாவது தற்போது தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஈடுபட்டு வருகிறார். அதன்படி நேற்று முன்தினம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் stalin அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
அப்போது
அப்போது காவிரி டெல்டா பாசன விவசாயிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் KV Ilangeeran அவர்கள் தலைமையில் மொத்தம் 16 விவசாய சங்க அமைப்புகளின் பிரதிநிதிகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுக கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர்.
மொத்தம் ஏற்கனவே
ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேலும் பல்வேறு சங்கங்களும் திமுகவிற்கு தங்களது ஆதரவை தெரிவித்திருப்பது அதிமுக மற்றும் பாஜகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வரும்
ஏப்ரல் 17ஆம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபடவுள்ள நிலையில் மேலும் பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு சங்கங்களை சேர்ந்த உறுப்பினர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து தங்களது ஆதரவையும் தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மேலும் தமிழ்.
தமிழ்நாட்டில் உள்ள 16 விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து தங்களது ஆதரவை திமுக கூட்டணிக்கு தெரிவித்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.